வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் ஐந்தாவது பாடல். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் அனைவருக்கும் நேரிடும் துன்பத்தை வேல் நீக்கி அதற்கு மூல காரணமான பூர்வ கர்ம வினைகளையும் அழித்து வேல் காக்கும். சர்வ வல்லமை கொண்டவர்களுக்கும் தீவினை வரும் காலகட்டத்தில் தங்களை காக்க வேலின் சக்தி ஒரு ஆயுதமாக நின்று காக்கின்றது. யானைக்கும் அடி சறுக்கும் என்ற பழமொழிக்கேற்ப எப்பேற்பட்ட புண்ணியவானாக இருந்தாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் முன்வினை காரணமாக ஒரு இக்கட்டு வந்து சேரும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் நாத்திகர் கூட இறைவனிடத்தில் சரணடையும் காலம் ஒன்று ஒவ்வொருவர் வாழ்விலும் வரும். அந்த ஒரு நொடி அவன் வணங்கினாலும் வேல் வந்து துணை நிற்கும். இப்பிறவியில் நான் எவருக்கும் தீங்கு கூட நினைத்ததில்லையே, பிறகு இந்த கஷ்டங்கள் எதற்கு எனக்கு என்று நினைப்பவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளின் காரணமாக அனுபவித்து கொண்டிருக்கும் சங்கடங்கள்தான் முன்வினை என்பது. விண்ணுலகத்தோரும் தங்கள் முன்வினை நீங்க வேலிடம் வேண்டி முறையிடுகிறார்கள். எனவே நாமும் நம் முற்பிறவி பிணிகள் நீங்க இந்த பாடலை படிக்கலாம். தொடர் துர்சம்பவங்களின் சங்கிலி அறுபட, நம் முன்னோர்கள் செய்த வினை நீங்கவும், சிறு வயது முதல் உடல் நல பிரச்சனைகள் உள்ளவர்களுக்காகவும், பரம்பரை நோய் போல மரபணு சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கவும் இந்த பாடலை படிக்கலாம். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.